அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் நபீனா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். மதிப்புக்குரிய சகோதர சகோதரிகளே, பதினெட்டாவது பாடத்திலே நாம் இணைந்திருக்கிறோம். அத்தர்சு தாமின அஷர், பதினெட்டாவது பாடம். இந்த பாடத்தில் வரக்கூடிய முக்கியமான சில அரபு மொழி பயன்பாடுகளை பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த பாடத்தில் முதலாவது ஓர் உரையாடல் இடம்பெற்றிருக்கிறது. ஆசிரியருக்கும் சில மாணவர்களுக்கும் இடையில் இடம்பெற்ற ஒரு உரையாடல். ஆசிரியர் கேட்கிறார், கம் அஹன் லக யா முஹம்மத், முஹம்மதே உன் உனக்கு எத்தனை சகோதரர்கள் இருக்கிறார்கள்? கம் அஹன் லக யா முஹம்மத், முஹம்மதே உனக்கு எத்தனை சகோதரர்கள் இருக்கிறார்கள்? இந்த வாக்கியத்திலே எத்தனை என்ற கம் என்ற வார்த்தைக்கு பின்னால் வருகின்ற சொல் அஹன் என்று ஃபத்ஹத்தைன் செய்யப்பட்டு ஒருமையாக இடம்பெற வேண்டும். கம் அஹன் லக யா முஹம்மத், முஹம்மதே உனக்கு எத்தனை சகோதரர்கள் இருக்கிறார்கள். இங்கே உயர்திணையாக பயன்படுத்தப்படும் போது லக்க என்று நாம் பயன்படுத்த வேண்டும். அகரிணையாக இருந்தால் இந்தக்க என்று நாம் பயன்படுத்த வேண்டும். கம் அஹன் லக யா முஹம்மத், முஹம்மதே உனக்கு எத்தனை சகோதரர்கள் இருக்கிறார்கள். அதே நேரம் உன்னிடத்தில் எத்தனை எத்தனை உன்னிடத்தில் எத்தனை வீடுகள் அல்லது எத்தனை பேனைகள் இருக்கின்றன என்று கேட்கும்போது கம் கலமன் இந்தக யா முஹம்மத், முஹம்மதே உன்னிடத்தில் எத்தனை பேனைகள் இருக்கின்றன என்று நாம் பயன்படுத்த வேண்டும். நாம் கடந்த வகுப்புகளில் அதை பற்றி விரிவாக பார்த்திருக்கிறோம். முஹம்மத் சொல்கிறார், லி அஹுன் வாஹிதுன், எனக்கு ஒரு சகோதரன், அஹுன் வாஹிதுன் ஒரு சகோதரன் இருக்கிறான். வகம் உஹ்தன் லக, உனக்கு எத்தனை சகோதரிகள் இருக்கிறார்கள்? லீ உஹ்தானி, லீ உஹ்தானி எனக்கு இரண்டு சகோதரிகள் இருக்கிறார்கள். இங்கே உஹ்தன் என்ற சொல் அல்லது உஹ்துன் என்ற சொல் சகோதரி, அதை பெண்பாலாக மாற்று, அதாவது இருமையாக இரண்டு என்று மாற்றும்போது கடைசி எழுத்துக்கு பின்னால் ஓர் அலிஃபையும் நூனையும் சேர்த்து விட்டால் அது இருமையாக மாறிவிடும். கம் லீ உஹ்தானி, உஹ்துன் உஹ்தானி இரண்டு சகோதரிகள் என்று சொல்ல வேண்டும். கம் அஜலத்தன் லித்தர்ராஜதி யா ஹாமித், கம் அஜலத்தன் எத்தனை சக்கரங்கள் இருக்கின்றன. லித்தர்ராஜதி யா ஹாமித், ஹாமிதே பைசிக்கிளுக்கு எத்தனை சக்கரங்கள் இருக்கின்றன, பைசிக்கிளுக்கு எத்தனை சக்கரங்கள் இருக்கின்றன. லஹா அஜலதானி, அதற்கு லஹா ஏனென்றால் அது பெண்பாலாக இருப்பதனால், அஜ தர்ராஜா பைசிக்கிள் பெண்பால் என்பதால் லஹா அதற்கு அஜலதானி இரண்டு சக்கரங்கள் இருக்கின்றன. அஜலத்துன் என்ற சொல்லை பெண் இருமையாக மாற்றும்போது அஜலதானி என்று மாற்ற வேண்டும். கம் ஈதன் ஃபிஸ்ஸனதி யா ஜக்கரியா, ஜக்கரியாவே வருடத்தில் எத்தனை பெருநாட்கள் இருக்கின்றன? கம் ஈதன் எத்தனை பெருநாள் தினங்கள் இருக்கின்றன? பிஸ்ஸனா வருடத்திலே. ஃபிஸ்ஸனதி ஈதானி பெருநா வருடத்தில் இரண்டு பெருநாட்கள் இருக்கின்றன. ஹுமா அந்த இரண்டும் ஈதுல் ஃபித்ரி வ ஈதுல் அத்ஹா. முதலாவது நோன்பு பெருநாள், இரண்டாவது ஹஜ் பெருநாள் என்கின்ற ஈதுல் அத்ஹா என்று நாம் சொல்வோம். இரண்டு பெருநாள் தினங்கள். யா இப்ராஹிம், இப்ராஹீமே, அபூக தாஜிருன் கபீருன், உன்னுடைய தந்தை தாஜிருன் கபீருன் பெரிய பிஸ்னஸ்மேன், பெரிய வியாபாரி. கம் மத் ஜரன் இந்தஹு அவரிடத்தில், கம் மத் ஜரன் இந்தஹு அவரிடத்தில் எத்தனை ஸ்டோர்கள் அல்லது ஷோரூம்கள் இருக்கின்றன. இங்கே நாம் பார்க்கிறோம் மத்ஜர் என்பது அகிரணையாக இருப்பதனால் இந்தஹு என்று பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. கம் அத் மத்ஜரன் லஹு என்று பயன்படுத்தாமல் கம் மத்ஜரன் இந்தஹு அவரிடத்தில் எத்தனை ஷோரூம்கள் அல்லது ஸ்டோர்கள் இருக்கின்றன. இந்தஹு மத்ஜரானி கபீரானி அவரிடத்தில் இரண்டு பெரிய ஷோரூம்கள் இருக்கின்றன. இங்கே மத்ஜருன் என்பது ஒருமை, இருமையாக மாற்றும் போது அலிஃபையும் நூனையும் இங்கே சேர்த்திருக்கிறார்கள். இந்தஹு மத்ஜரு மத்ஜரானி என்று சேர்க்கப்பட்டிருக்கிறது. கம் நாஃபிதத்தன் ஃபி குர்ஃபத்திகே யா இஸ்மாயில், இஸ்மாயிலே உன்னுடைய அறையில் எத்தனை விண்டோக்கள் இருக்கின்றன, எத்தனை ஜன்னல்கள் இருக்கின்றன. ஃபீஹா நாஃபிதத்தானி, அந்த ஃபீஹா என்றால் அந்த உர்ஃபா அறையிலே இரண்டு ஜன்னல்கள் இருக்கின்றன. லிமன் ஹாதானில் தஃப்தரானி, லிமன் யாருடையது, ஹாதானி ஹாதா என்ற சொல்லினுடைய இருமை ஹாதானி என்று பயன்படுத்த வேண்டும். லிமன் ஹாதானி அத்தஃப்தரானி இந்த இரண்டு கொப்பிகளும் யாருடையது. ஹுமா அவை, லி என்னுடையது, ஹுமா அவை என்னுடையது. லிமன் ஹாதானில் மிஸ்தரதானி இந்த இரண்டு ரூலர்களும் யாருடையவை, இந்த இரண்டு ரூலர்களும் யாருடையவை. ஹுமா லி அவை என்னுடையது என்று யூனுஸ் சொல்கிறார். இங்கே இந்த உரையாடலில் இருமையாக ஒரு சொல்லை எப்படி மாற்ற வேண்டும், அதே போன்று என்னுடைய உன்னுடைய உயர்திணையாக இருந்தால் எப்படி பயன்படுத்த வேண்டும், அகிரிணையாக இருந்தால் எப்படி பயன்படுத்த வேண்டும் என்கிற வசன அமைப்புகளை நாம் பார்த்தோம். அது தொடர்பான சில பயிற்சிகள் இங்கே தரப்பட்டிருக்கின்றன. அஜிப் அன் அசிலத்திலாத்திய முஸ்தமிலன் அல் முசன்னா, இருமையை பயன்படுத்தி, அதாவது இங்கே கேட்கப்பட்டிருக்கின்ற கேள்விகள் ஒருமையாக இருக்கின்றன, இதற்கு வரக்கூடிய பதில்கள் இருமையாக இருக்க வேண்டும். உதாரணமாக கம் கலமன் இந்தக, எத்தனை பேனைகள் உன்னிடத்தில் இருக்கின்றன. நாம் பதில் சொல்லும்போது இந்தி கலமானி என்னிடத்தில் இரண்டு பேனைகள் இருக்கின்றன என்று இங்கே கேட்கப்பட்டிருக்கின்ற அனைத்து கேள்விகளுக்குமான பதிலையும் இருமையில் நாம் கொடுக்க வேண்டும். உதாரணமாக இரண்டாவது பதினோராவது வசனத்தை கேள்வி பார்ப்போம். கம் அஹன் லக்க யா சுஆத், சுஆதே உனக்கு எத்தனை சகோதரர்கள் இருக்கிறார்கள்? லீ அஹவானி, லீ அஹவானி, அஹுன் என்ற சொல்லினுடைய இருமை அஹவானி என்று சொல்ல வேண்டும். அல் அஹு முசன்னாத்து அஹவானி, அஹவானி அஹுன் என்பதனுடைய இருமை அஹவானி என்று நாம் சொல்ல வேண்டும். கம் அஹவானி, கம் அஹன் லக்க யா சுஆத், சுஆதே உனக்கு எத்தனை சகோதரர்கள் இருக்கிறார்கள்? லீ அஹவானி அல்லது அஹானி என்றும் என்ன செய்யலாம், சொல்லலாம். கம் மஸ்ஜிதன் ஃபி கரியத்திக யா ஜக்கரியா, ஜக்கரியாவே உன்னுடைய கிராமத்தில் எத்தனை பள்ளிவாசல்கள் இருக்கின்றன? ஃபி கரியத்தி மஸ்ஜிதானி என்று சொல்ல வேண்டும். இவ்வாறு இங்கே கேட்கப்பட்டிருக்கின்ற அனைத்து கேள்விகளுக்குமான பதில் இருமையில் இடம்பெற வேண்டும். அதே போன்று ஹாலித் லஹு இப்னானி வ பின்தானி في هذا البيت غرفتان كبيرتان فاطمة لها طفلان صغيران لي عينان وأذنان ويدان ورجلان في هذا الحي مدرستان صلاة الفجر ركعتان للبيت مفتاحان لمن هاتان البقرتان هما للفلاح. இப்படி இந்த வசனங்களில் வரக்கூடிய அனைத்து அந்த அனைத்து வசனங்களிலும் நாம் அவதானிக்கிறோம். இங்கே இருமையான சொற்கள் இடம்பெற்றிருப்பதை நாம் அவதானிக்கிறோம். எனவே ஒரு சொல்லை இருமையாக மாற்றும் போது எப்படி நாம் அதை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதை இந்த வசனங்கள் மூலமாக நாம் புரிந்திருப்போம். அடுத்த இங்கே கேள்வி தரப்பட்டிருக்கிறது. அதாவது பின்வரக்கூடிய உதாரணங்களை வாசித்து இடைவெளியில் பொருத்தமான ஒரு இந்த கம் என்ற சொல்லுக்கு பின்னால் பொருத்தமான ஒரு தமீஸ் என்று சொல்வோம். கம் என்ற சொல்லுக்கு பின்னால் பொருத்தமான ஒரு சொல்லை நாம் இந்த வசனத்திலே போட்டு இந்த வசனத்தை பூரணப்படுத்த வேண்டும். உதாரணமாக இங்கே உதாரணம் தரப்பட்டிருக்கிறது. கம் உஹ்தன் லக, கம் கலமன் இந்தக, கம் கம் செய்யாரத்தன் ஃபில் ஜாமிஅதி. இவ்வாறு நமக்கு தெரியும் கம் என்ற சொல்லுக்கு பின்னால் வரக்கூடிய சொல் ஒருமையாக ஃபத்ஹத்தைன் செய்யப்பட்டிருக்க வேண்டும் என்பதை நாம் ஆரம்பத்தில் பார்த்தோம். அவ்வாறு தான் இங்கே உதாரணங்கள் தரப்பட்டிருக்கின்றன. அதே உதாரணங்களை போன்று இங்கே தரப்பட்டிருக்கின்றன தரக்கப்பட்டு தரப்பட்டிருக்கின்ற எட்டு கேள்விகளிலும் அவ்வாறு ஒருமை சொல் ஃபத்ஹத்தைன் செய்யப்பட்டு பொருத்தமான சொற்களை இங்கே நாம் கொண்டு வர வேண்டும். கம் பைத்தன் இந்தக அல்லது கம் கிதாபன் இந்தக என்று நாம் கேட்கலாம். அதே போன்று கம் அஹன் லக அல்லது கம் சதீகன் லக என்று நாம் இவ்வாறு பொருத்தமான கேள்விகளை இங்கே நாம் கம் என்ற சொல்லுக்கு பின்னால் வர வேண்டிய பொருத்தமான ஒருமை சொல்லை போட்டு இந்த வசனங்களை பூர்த்தி செய்ய வேண்டும். அதே போன்று அடுத்த பயிற்சியை நாம் பார்க்கிறோம். அதாவது எழுவாய் ஒருமையாக இங்கே இடம்பெற்றிருக்கிறது. அதை இருமையாக நாம் மாற்ற வேண்டும். ஹாதா என்பதனுடைய ஒரு இருமை ஹாதானி என்று நாம் பார்த்தோம். ஹாதிஹி என்பதனுடைய இருமை ஹாதானி என்று நாம் பார்த்தோம். எனவே இங்கே உதாரணத்திலே ஹாதா கிதாபுன், இது ஒரு புத்தகம். இருமையாக இது இவை இரண்டு புத்தகங்கள் என்று சொல்லும்போது ஹாதானி கிதாபானி என்று சொல்ல வேண்டும். அதே போன்று ஹாதா கலமுன் என்பதை இது ஒரு பேனை என்பதை இதை இது இரண்டு பேனைகள் என்று சொல்வதாக இருந்தால் எப்படி சொல்ல வேண்டும். அதே போன்று ஹாதிஹி மிஸ்தாரத்துன், இது ஒரு ரூலர். எனவே இவை இரண்டு ரூலர்கள் என்று சொன்னால் எப்படி நாம் அதை சொல்ல வேண்டும் என்பதை இந்த பத்து பயிற்சிகளிலும் தரப்பட்டிருக்கக்கூடிய வசனங்களை இருமையாக நாம் என்ன செய்ய வேண்டும், மாற்ற வேண்டும். உதாரணமாக லிமன் ஹாதல் மிஃப்தாஹு, இங்கே தரப்பட்டிருக்கக்கூடிய கேள்வி ஒருமையாக இருக்கிறது. இந்த திறப்பு யாருடையது, இந்த திறப்பு, இந்த இரண்டு திறப்புகள் யாருடையவை என்று கேட்பதாக இருந்தால் லிமன் ஹாதானில் மிஃப்தாஹானி என்று சொல்ல வேண்டும். அதே போன்று கடைசி பத்தாவது வசனத்தை பார்க்கிறோம். லிமன் ஹாதிகில் மில் ஆகாத்து, இந்த ஸ்பூன் யாருடையது, இந்த இரண்டு ஸ்பூன்கள் யாருடையவை என்று கேட்பதாக இருந்தால் லிமன் ஹாதானில் மில் ஆகாத்தானி, இந்த இரண்டு ஸ்பூன்களும் யாருடையவை என்று நாம் என்ன செய்ய வேண்டும், இருமையாக இந்த வசனங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். அதை நாம் ஒவ்வொருவரும் தனியாக செய்து பார்க்க வேண்டும். அதே போன்று கீழே தரப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து சொற்களும் இருமையான சொற்கள், அதை எவ்வாறு வாசிக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். கல்பானி, கல்புன் என்ற சொல் கல்பானி என்று மாறியிருக்கிறது. மக்தபுன் என்பது மக்தபானி என்று மாறியிருக்கிறது. கமீசுன் என்பது கமீசானி, அஹுன் என்பது அஹவானி, மிந்தீலுன் மிந்தீலானி, மிஸ்தரத்தானி, உஹ்தானி, இம்ரஅத்தானி, இவை அனைத்தும் இருமையை குறிக்கக்கூடிய சொற்களாகும். அதே போன்று கீழே தரப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பயிற்சி, ஒருமையாக வந்திருக்கக்கூடிய இந்த சொற்களை இருமையாக நாம் மாற்ற வேண்டும். அதே போன்று புதிய சொற்கள் என்று சொன்னால் கம் எத்தனை, அல் ஈது பெருநாள், ஹை ஏரியா பகுதி, அல் அஹ்யா ஹை என்ற சொல், ஹை என்றால் ஒரு ஏரியா, ஒரு ஊரில் ஒரு பகுதி என்பதற்கு பயன்படுத்தப்படும். அதன் பன்மை சொல் அஹ்யா என்பதாகும். அர் ரக்காத்து என்றால் ரக்கா, ரக்காத் ரக்காத்துன். அல் அஜலத்து என்றால் அஜலத்து என்றால் அதாவது சக்கரம், அதனுடைய பன்மை சொல் அஜலாத்துன். அர் ரியால் ரியால் ரியாலாத்துன், ரியாலுடைய பன்மை என்பது ரியாலாத்துன். அல் மிஸ்தரத்து ரூலர் என்பது அதனுடைய பன்மை சொல் மசாத்திரு என்று நாம் பயன்படுத்த வேண்டும். இதுதான் இன்றைய பாடத்தினுடைய முக்கியமான சொற்களும் அதே போன்று முக்கியமான அரபு மொழியில் பயன்படுத்தக்கூடிய சில பாவனைகளை பற்றியும் நாம் பார்த்திருக்கிறோம். இந்த விடயங்களை நாம் பயிற்சியாக எடுத்து இவை ஒவ்வொன்றையும் வாசித்து நாம் சுயமாக இது போன்ற வசனங்களை அமைத்து பார்க்கிற போது இன்ஷா அல்லாஹ் இவை நம்முடைய மனதிலே பதியும். இதை பற்றிய இன்னும் மேலதிகமான அறிவு நமக்கு ஏற்படும் என்பதை நாம் புரிந்து கொள்வோம். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.